அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான அரசியல் அப்டேட்ல நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பரபரப்பான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திமுக உடனான கூட்டணி காங்கிரஸ் தலைமை எடுத்த அதிரடியான முடிவு பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவில் அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை கிளப்பியிருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாங்க. இது குறித்து பார்க்கும் பொழுது ப. சிதம்பரம் போட்ட ட்வீட் அனைவரையும் மேலும் பரபரப்பை ஏற்படுத்தக்கூடிய வகையிலையும் பல கேள்விகளை எழுப்பக்கூடிய வகையிலையும் அமைய பெற்றிருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். இது குறித்த முழுமையான தகவலை நீங்க தெரிந்து பலன் பெற வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 2026 சட்டசபை தேர்தலுக்கு திமுகவுடன் தொகுதி உடன்பாடு நடத்த காங்கிரஸ் சார்பில் குழு அமைக்கப்பட்டிருக்கிறதாக தகவல் வெளியான நிலையில காங்கிரஸ் தலைமையின் இந்த முடிவு வரவேற்பதாக தெரிவித்திருக்காரு காங்கிரஸ் மூத்த தலைவரும் முன்னாள் மத்திய அமைச்சருமான ப. சிதம்பரம். தமிழகத்தில் திமுக காங்கிரஸ் இடையேயான கூட்டணி நீண்ட காலமாக நீடித்து வரக்கூடிய நிலையில 2026 சட்டமன்ற தேர்தலில் தவெகவுடன் காங்கிரஸ் கூட்டணி அமைக்க முயற்சிகள் நடந்து வருவதாக பேச்சுக்கள் கிளம்பின. அதிக சீட்டு ஆட்சியில பங்கு கொடுத்தா திமுகவுடன் கூட்டணி அப்படின்னு, இல்லை அப்படின்னா தவெகவுடன் கூட்டணி அமைக்கப்படும் அப்படின்னு சில காங்கிரஸ் தலைவர்கள் வெளிப்படையாகவே பேசி தலைமைக்கும் அழுத்தம் கொடுத்து வந்திருக்காங்க. கரூர் கூட்ட நெரிசல் சம்பவத்திற்கு பிறகு ராகுல் காந்தி விஜய தொலைபேசியில் அழைத்து ஆறுதல் தெரிவித்ததற்கு பிறகு தவெக காங்கிரஸ் கூட்டணி குறித்த பேச்சுக்கள் மேலும் விவாதங்களை கிளப்பியிருந்தது. இருப்பினும் காங்கிரஸ் தலைமை திமுகவுடன் கூட்டணி என்பதில் மாற்றமில்லை என்ற நிலைப்பாட்டிலேயே உறுதியாக இருப்பதாக கூறப்படுது. பீகார் சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸ் படுதோல்வி அடைந்ததன் காரணமாக காங்கிரஸ் கட்சி ஆட்சி அதிகாரத்தில் பங்கு, கூடுதல் தொகுதிகள் என கேட்டு வந்த பேர வலிமை குறையலாம் அப்படிங்கிற சூழல் உருவாகியிருக்கிறது. பீகார் தோல்வியால தமிழக திமுக கூட்டணியில காங்கிரஸ் கட்சிக்கான சீட்டுகளை திமுக முன்பை விட குறைக்கலாம் என்கிற பேச்சுக்களும் கிளம்பியிருக்கிறது. இந்த நிலையில காங்கிரஸ் தலைவர்கள் சிலர் Vijay கூட்டணிக்கு இணைவது போன்ற பல கருத்துக்களை கூறி வந்தாங்க. இந்த நிலையில தவெகவுடன் கூட்டணி அப்படிங்கிற பேச்சுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். இந்த விவாதங்கள் மேலும் தொடர்ந்தா அது திமுக காங்கிரஸ் கூட்டணி இடையே மன வருத்தங்களை அதிகரிக்கும் அப்படின்னு காங்கிரஸ் Delhi தலைமை முடிவு செய்துள்ளதாக தெரியுதுங்க. தமிழ்நாட்டில் சட்டப்பேரவை தேர்தல் நெருங்கி வரக்கூடிய நிலையில அனைத்து கட்சிகளும் கூட்டணி பேச்சுவார்த்தையில ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில தமிழ்நாட்டில் திமுகவுடன் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்த 5 பேர் கொண்ட குழுவை காங்கிரஸ் கட்சி அமைத்ததாக தகவல் வெளியாகியிருக்கிறது. அந்த குழுவில் கிரிஷ் ஜோங்டர், சுரேஷ் ஹெக்டே, நிவேதி ஹவால்வா, செல்வ பெருந்தகை, ராஜேஷ்குமார் ஆகியோர் இருப்பதாக தகவல் வெளியாகியிருந்தது. எனினும் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகாமலே இருக்கிறது. இந்த நிலையில இது தொடர்பாக காங்கிரஸ் மூத்த தலைவரும் முன்னாள் மத்திய அமைச்சர் ப. சிதம்பரம் தமிழ்நாடு சட்டப்பேரவை தேர்தலை கருதி திமுகவுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு காங்கிரஸ் தலைமை 5 உறுப்பினர் குழுவை நியமித்திருப்பதை வரவேற்கிற இந்தியா கூட்டணியின் ஒற்றுமையை இந்த அறிவிப்பு வலியுறுத்துகிறது. அரசல் புரசலாக அவ்வப்போது வெளியிடப்படக்கூடிய செய்திகளுக்கு இந்த அறிவிப்பு முடிவு கட்டும் அப்படின்னு நம்புறேன் அப்படின்னு தெரிவித்திருக்கிறது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம் அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் தமிழக சட்டப்பேரவை தேர்தலுக்காக திமுகவுடன் பேச்சுவார்த்தை நடத்த காங்கிரஸ் தலைமை 5 உறுப்பினர் குழுவை நியமித்திருப்பதை வரவேற்பதாக முன்னாள் மத்திய அமைச்சர் ப. சிதம்பரம் தெரிவித்திருக்கிறதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம் அப்படின்னு கூட சொல்லலாங்க. இந்த விஷயத்துல பார்த்தீங்க அப்படின்னா அடுத்து அடுத்து பல முக்கிய தகவல்களும் வெளியாகி வந்த நிலையில தமிழ்நாடு சட்டப்பேரவை தேர்தலை கருதி திமுகவுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு 5 தலைமை குழுவை காங்கிரஸ் தலைமை நியமித்திருக்கிறதாக சொல்லியிருக்கிறது. வரவேற்றிருக்கிறாரு ப. சிதம்பரம். இந்தியா கூட்டணியினுடைய ஒற்றுமையை இந்த அறிவிப்பு வலியுறுத்துகிறது. அரசியல் புரசலாக அவ்வப்போது வெளியிடப்படக்கூடிய செய்திகளுக்கு இந்த அறிவிப்பு முடிவு கட்டும் அப்படின்னு நம்புற அப்படின்னே கூட அவர் தெரிவித்திருக்கிறதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம் அப்படின்னே கூட சொல்லலாங்க. இந்த குழு பார்த்தீங்க அப்படின்னா பல்வேறு வகையில எதிர்பார்ப்பையும் ஏற்படுத்தி இருக்கக்கூடிய பட்சத்தில் இந்த குழு மேலும் என்னென்ன மாதிரியான விஷயங்களை கொண்டு வர போகிறது, இந்த குழுவினுடைய நடவடிக்கை என்ன அப்படிங்கிறத பற்றியும் பார்த்தீங்க அப்படின்னா பல செய்திகள் அவ்வப்போது வெளியாகி இருக்கிறதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம் அப்படின்னு கூட சொல்லலாங்க.